எல்லாம் ஹாய் சொல்லுங்க. Hi hi friends.
Hi hi friends. Dhanu வந்து வெளியில் ஒரு கோயில் வச்சு சாமி கும்பிடுறாளாம். வாங்க போய் பார்க்கலாம். ஏன்னா வந்து எதனால் அந்த கோயிலை வச்சானா, ஒரு கொஞ்சம் பெரிய பசங்க இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. தனு வந்து விளையாட்டில் சேர்த்துக்கலையாம். அதனால வந்து நானே ஒரு கோயில் வச்சு சாமி கும்பிட்றோமா அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கா. வாங்க அவள் எப்படி கும்பிட்றா அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம். யா நீ தான் கும்பிட்டியாமே, என்ன படிச்ச?
நானா?
நான் எதுவுமே படிக்கல.
ஏய் ஏத்துவாடி ஏத்துவாடி.
ஏய் இப்படி இப்படி தொட்டு கும்பிடு.
நீனு
தொட்டு கும்பிடு. சாமி தொட்டு கும்பிடு. ஏய் ஏத்துவாடி.
ஏ நீ என்ன கேரட் வெட்டி கேரட் வச்சு சாமி கும்பிட்டியா?
ஆமா. எங்கடி கேக்குது? இங்க ஏத்துவா?
ஏய் எத்தனை அடி ஏத்து நீ கல்புறான்?
இவதான் ஏத்த சொன்னாண்டி.
ஐயோ சாம்பிராணிலாம் எதுக்குடியே?
ஆமா
ஏத்துவா?
டார்ச்சர் பண்றாளே.
ஏத்துவாங்க.
உங்க அம்மா ஏத்துவாங்க, சாமி ரூம்ல ஏத்துவாங்க.
ஏய் என்னடி ஏத்துடி?
சாம்பிராணிக்கு 5 ரூபாய் கப்பு சாம்பிராணிக்கா?
ஏய் இரா அக்கா ஏத்துவா. என் காத்து அலையாத.
தலை தான் தெரியுது. நீ என்ன நான் சாமிடி வச்சுக்கிற? ஏ அப்படி ஏற்ற முடியாது, விளக்கேற்றி தான் எனக்கு முக்கியம்.
ஆ ஏய் ஏத்துடி.
ஏய் இன்னைக்கு ஏற்றாத, நாளைக்கு ஏற்றிக்கோங்க விளக்கு ஏற்றிட்டு.
அங்க பாருமா ஏத்தியாச்சு.
ஆ சரிம்மா. அம்மா
ஏய் வெய்யே லீமா அத்து நான் அடிப்பேன். வெய் நம்ம கிட்ட இது இருக்குது, இதே மாதிரி இருக்குது.
ஏ நீ என்ன சாமிடி ஏற்றி வச்சிருக்க?
நான் பிள்ளையார்.
பிள்ளையார் அப்புறம் அனுமானா? அனுமானா எங்கேருந்து எத்தனை நீங்கள் அனுமான் கோயில் இருந்துச்சா?
ஆஹா. ஐயோ ஆகாட்டே நீ சாப்பிடுவே. ஆகாட்டே.
ஏற்றி முடிச்சிட்டியா? திட்டு வாங்கிங்க. ஃப்ரிட்ஜ் வேறு ஒச்ச கடாசிச்சு. வீட்டில் என்ன ஃப்ரிட்ஜ் இருக்குமோ அந்த ஃப்ரிட்ஜு தான்.
உனக்கு வேணாம்.
அவள் சாப்பிடக்கூடாது. ஹாஸ்பிட்டலில் சொல்லிக்கிறாங்க, இனிப்பு ஒரு வார்த்தை எடுத்துக்காத கூடாது அப்படின்னு.
வா.
ஏய் ரோட்டுக்கு போயிட்டு போயிட்டு வராத, வண்டி வேகமாக வரும் தன்மா, நான் அச்சுருவேன் சொல்லிட்டேன். ஏ ஹோம்ஒர்க் கொடுக்கலையா தியா?
ஆ பரவாயில்ல தாத்தா, உள்ள போயிடுச்சு பாதி. கொஞ்சம் தான் இருக்குது கொஞ்சம். ஏய் அவ லியா நீ ஊட்டி விட்டல அவளுக்கு, அதனால அனு வந்து அவங்க அக்கா ஊட்டி விடணுமா, அதனால ஊட்டி கொடுக்கா ஊட்டி கொடுக்கான்னு சொல்லிட்டு.
எங்க கோயில பாரு,
ஏத்தியே முடிச்சிட்டோம்.
இன்விடேஷனுங்க, இன்விடேஷன் தான்
ஏய்
பண்ணியாச்சு.
கொடுக்கல.
போங்கடி, இன்விடேஷன் வேணுமா இன்விடேஷன்.
இல்ல அது குடு.
இவளுங்க எழுதுவானுங்க அருள்மிகு ஆலயம். சரி என்ன உங்க கோயில்ல எதுவுமே கூழ் ஊத்தலையா?
கொஞ்சம் வாங்கி
என்ன சரி போங்க, நீ ஒரு கோயில் ஓப்பன் பண்ணு போ.
குடியா வகையில
உங்க வீட்டில் தான் பிள்ளையார் கோயில் இருக்குதுல்ல.
இதோ ஏத்தி முடிச்சியாச்சு.
நல்லா இருக்கு. அப்டேட் போட்டுருவாங்க வீடியோல. எல்லாம் ஹாய் சொல்லுங்க. Hi hi friends.
Hi.
நாங்க ஒரு புதுசா கோயில் வச்சிருக்கோம் அக்கா.
ஆ உங்க கோயில் எங்க இருக்குது?
எங்க கோயிலுக்கு வாங்கக்கா. அப்படியே ரைட்டா போய் அப்படியே திரும்பினா வந்துருங்க.
எங்க வீட்டாண்ட இருக்குது.
டேய் அது பிள்ளையார் கோயில்.
ஏன் இவ்வளவு லேட்டா வந்தீங்க?
ஹலோ,
இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்திருக்கலாம்ல.
எங்க கோயிலை பாருங்க,
ஏத்தியே முடிச்சிட்டோம். இந்தா.
மஜாவா இருக்குதா?
ஏத்தாச்சு. இந்தா, சாப்பாடு.
சாப்பா.